இந்த ஆடுங்க என்ன விலை சொல்றீங்கண்ணா?
ஜோடி பதினஞ்சு ரூபா.
ஜோடி பதினஞ்சாயிரம். இது என்ன விலைண்ணா?
வாங்க பாருங்க.
இல்ல, நான் சும்மா ஒரு வீடியோ தான் எடுக்கிறேன்.
இருபத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
ஜோடி இருபத்தஞ்சாயிரம்.
பன்னெண்டாயிரம் வைக்கிறேன்.
இது என்ன கறி மதிப்பு வருங்கண்ணா?
இது ஒரு குட்டி பாஞ்சு லட்சம்.
பதினஞ்சு கிலோ வரும் கறி மதிப்பு. இந்த குட்டிங்க எவ்வளவு வருங்கய்யா?
ஆள் இல்லை.
ஆள் இல்லை.
எட்டயபுரம் வந்து மதுரையிலேருந்து ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. அந்த எட்டயபுரம் பஸ் ஸ்டாண்டு கிட்டவே சந்தை. பஸ் ஸ்டாண்டு இறங்கினோடனே அப்படியே பக்கத்துலேயே சந்தை இருந்தது. சந்தை வந்து முதல் நாள் சாயங்காலம், அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் திருமங்கலம் சந்தை, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் எட்டயபுரம் ஆட்டு சந்தை. அந்த மாதிரி வந்து சாயங்காலத்துலேருந்து அடுத்த நாள் காலையில் பத்து மணி வரையும் சந்தை இருக்குது. நைட்டுக்கு மேலே தான் ஆடுங்க வந்து அதிகமாக கூடுன்னு சொன்னாங்க. நாங்கள் சாயங்காலம் ஒரு ஆறு மணிலாம் அங்கே இருந்தோம். இங்கே வந்து நிறையா வந்து இந்த வளர்ப்புக்கான குட்டிங்களாக தான் இருந்தது. கறிக்கான ஆடுங்க வந்து ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி தான் தெரிஞ்சுது. சேலி இருந்தது கொஞ்சம், பட்டு மதுரை அளவுக்கு சேலிங்க இல்லை. அதாவது ஆறு பல்லு ஆடுன்னு சொன்னாங்க, பல்லு சேர்ந்தது அது இல்லை. ஒருவேளை லேட்டாக எதுவும் வருமா என்னன்னு தெரில. ஒரே ஒருத்தவங்க மட்டும் ஒரு ஒரு பத்து கடை கோயில் கடை மாதிரி நல்லா பெரிய பெரிய சைஸில் கடை வச்சுருந்தாங்க. ஆனால் விலை மதிப்பு எல்லாமே வந்து இருபத்தஞ்சாயிரம், இருபத்தி நாலாயிரம், இருபதாயிரம் அந்த மாதிரி சொன்னாங்க. அதாவது வந்து கறி மதிப்புக்கு அவங்க தொள்ளாயிரரூபா ஆயிரரூபா கறி விழுகிற மாதிரி விலை தான் சொன்னாங்க.
இது பூரா வளர்ப்பு குட்டி மாதிரி எப்படி வச்சிருக்காங்க அப்பா.
ஏன்னா
இது பூரா உங்க தானா?
ஆமாம்,
என்ன குட்டி ஜோடி எவ்வளவு சொல்றீங்க?
இந்த ஜோடி வந்து பதினேழு ரூபா சொல்லுவாங்க.
ஜோடி பதினேழு ரூபா. நான் வந்து வளர்ப்புக்காக பாக்குறேன், கறி சப்ளைக்காக பாக்குறேன் நான்.
ம், அப்படியாண்ணே?
ம்,
இல்லை, இது வந்து எடைக்கு வந்து கட்டாது.
எடை கெட்டாது.
நீங்கள் கிடாய மாதிரி அந்த ஆடு அந்த மாதிரி இது வாங்கினீங்கன்னா அப்படின்னா
பெரிய கடையா பார்க்கணும்.
இல்ல இல்ல, இந்த கார் குட்டின்றாங்கல்ல, அந்த மாதிரி கறி சப்ளைக்கு இங்க செட் ஆகாது.
உங்களுக்கு வந்து எடை கட்டும். ஆ, இங்கே செட் ஆகும்.
ஆ, திருமங்கலம் தான் போயிட்டு இருந்தேன் காலையில.
அது திருமங்கலம்.
இதெல்லாம் வளர்ப்புக்காக இந்த மாதிரி குட்டிங்கெல்லாம் வாங்குறாங்க. எட்டயபுரம் ஸ்பெஷல் சண்டை கடாய்.
இது என்ன விலை சொல்றீங்கண்ணே? நாற்பதாயிரம். ஐயா அது எவ்வளோ சொல்றீங்க? எவ்வளோ சொல்றீங்க? அது
இருபது ரூபா சொல்றோம்.
இருபது ரூபா சொல்றீங்க. எவ்வளோ வந்தா கொடுப்பீங்க? ஐயா அது இருபதாயிரம் ரூபா சொல்றாரு. ஜோடி பதினேழாயிரம் ரூபா சொல்றாங்க இந்த கடை. அதாவது ஒன்று வந்து எட்டாயிரத்தி ஐநூறு. எட்டயபுரம் குட்டியிலே நல்ல பொடி பொடி குட்டி, வளர்ப்பு குட்டிங்க.
இது பூராமே வந்து சேலின்னு சொல்கிறோம்ல, பல்லு போட்ட ஆடு, அது பூரா ஒரு பக்கம் ஒதுக்கி சந்தையில் இருக்குது. இதில் நிறையா வந்து பார்த்திங்கன்னா பூராமே நாட்டுக்கடா தான். அதாவது வந்து நாட்டாடு தான். இந்த கொடியாடு, கன்னி ஆடு, இந்த மாதிரி தான். இப்போ இந்த இங்கே வந்து நீங்கள் அந்த வயசான பல்லு போட்ட ஆடு வந்து ஏழ்நூறுவா கிரயத்துக்கு கம்மியாக வாங்க முடியாதுங்கிறீங்க.
பல்லு போட்ட ஆடு எண்ணூறுரூவா வரும். பல்லு ரெண்டு பல்லு காடு.
நாலு பல்லு
நாலு பல்லாக இருந்தாலும் எண்ணூறுரூவா வரும்.
எண்ணூறுரூவா கிரயம் வரும்ன்றீங்க.
ஆ ஆடாக இருந்தால் தான் நல்ல கொளுத்தாடு எழுநூறு, பட்டை ஆடு அறநூற்றம்பது.
ஆ, பட்டை ஆடு அறநூற்றம்பது.
ஆ
இந்த மாதிரி ஆடெல்லாம் வந்து ஏழ்நூறுரூவா மதிப்புக்கு வரும் அப்படின்றாங்க.
எழுநூறு. ஆ.
அதாவது இங்கே வந்து அந்த நாலு பல்லு இந்த மாதிரி நல்ல கொஞ்சம் கொழு கொழுப்பாக இருக்க ஆடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழ்நூறு, எழுநூற்றம்பது அந்த அளவில் சொல்கிறாங்க.